மக்களுடன் முதல்வர் திட்டத்தை வரும் 18ஆம் தேதி கோவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருக்கிறார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தை வரும் 18ஆம் தேதி கோவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி வணக்கம். கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 18ஆம் தேதி தொடங்கி வைக்க இருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள் ஷெர்லி.
மக்களுடன் முதல்வரின் புதிய திட்டமானது வருகின்ற 18ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைக்க இருக்கிறார். இந்நிலையில் இந்த திட்டத்திற்கான அரசாணை தற்போது வெளியாகி இருக்கிறது. பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற முன்னெடுப்பின் கீழ் மண்டல அளவில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி அரசின் சேவைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் பொதுமக்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு துறையும் பொறுப்பாகும் என்ற கோரிக்கைகளை உடனுக்குடன் தீர்வு காண வலியுறுத்தியும் அந்த திட்டம் செயல்படுத்தி வந்தது. இந்நிலையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதல்வரின் முகவரி துறையால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டம் அன்றாட பொதுமக்கள் அதிகமாக அணுகும் 13 அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை அடையாளம் காணப்பட்டு இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற ஊராட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் கோரிக்கைகளை பெற அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்திடுவது உத்தரவிடப்பட்டுள்ளதான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம். இந்த திட்டத்தில் அதாவது முகாம்களில் பெறப்படும் அனைத்து மனுக்களுக்கும் 30 தினங்களுக்குள் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவையை வழங்கிட வேண்டும் என்பது இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முகாம்கள் 2 கட்டங்களாக நடைபெறும் என்றும் முதற்கட்டமாக வரும் டிசம்பர் மாதத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களை தவிர்த்து ஏனைய மாவட்டங்களில் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் சுமார் 1745 முகாம்கள் நடத்தப்படும் என்று இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புயலால் பாதிக்கப்பட்ட இந்த 4 மாவட்டங்களுக்கு ஜனவரி மாதத்தில் நடத்தப்படும் என்று இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நகர்ப்புறங்களில் நடத்தப்படும் முகாம்கள் முடிவுற்ற பின்னர் அடுத்த கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்படும் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் முகாம்கள் நடத்திட வேண்டும் என்றும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முகாம்களில் பெறப்படும் அனைத்து கோரிக்கைகளும் இதற்கென பிரத்யேகமாக ஏற்படுத்தப்பட்ட மக்களுடன் முதல்வர் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சேவை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் முகாம்களிலேயே பெற்று பரிசீலிக்க வேண்டும் என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இணையவழி விண்ணப்ப முறையெனில் சம்பந்தப்பட்ட துறைகள் முகாம்களிலேயே விண்ணப்பத்தினை இணைய வழியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து முகாம்களிலும் இ-சேவை மையங்கள் அமைக்க உரிய ஏற்பாடுகளை செய்ய தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் முகாம்களில் கூட்டத்தை நெரிசல் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் உரிய பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு போன்றவற்றை எந்தவித குளறுபடியும் செய்திடாத அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மேற்படி நேர்வு குறித்த செய்தி வெளியீடும் ஊடக தொடர்பு செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் மூலம் பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் சென்றடைய இயக்குனர் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இதற்காக இருக்கக்கூடிய அந்த செலவினங்கள் எந்த அளவு செலவு செய்திட வேண்டும், அதற்கான நிதி எவ்வாறு பெற வேண்டும் என்பது தொடர்பாகவும் ஒரு விரிவான தகவல்களும் இந்த அறிக்கையில், இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது முதல்வரின் முகவரி துறைக்கென கணிப்பொறி மற்றும் பிரிண்டர்கள் தேவை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும், ஒரு மாவட்டத்திற்கு நாள் ஒன்றுக்கு 10 முகாம்களும், ஒரு மாவட்டத்திற்கு நாள் ஒன்றுக்கு அந்த 10 முகாம்கள் இருப்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு முகாம்களில் 10 நபர்கள் இருக்கலாம். தன்னார்வலர்களில் ஒருவருக்கு 100 ரூபாய் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம், அதாவது மக்களுடன் முதல்வர் முகாம்களுக்கான அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைத்து தீர்வு முறைகளை கண்காணிக்க சிறப்பு அலுவலர்கள் முதல்வரின் முகவரித்துறை அவர்களுக்கு ஆணையிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டமானது வருகின்ற 18ஆம் தேதி துவங்க உள்ள நிலையில் இதற்கான ஒரு அரசாணை, இது எவ்வாறு நடத்த வேண்டும், எத்தனை நாட்களுக்குள் இதற்கு தீர்வு காண வேண்டும், எவ்வாறு அவர்கள் இதில் விண்ணப்பிக்க வேண்டும், அப்போது பெறப்பட வேண்டிய ஆவணங்கள் என்ன என்பது தொடர்பான ஒரு விரிவான தகவல்கள் இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மக்களுடன் முதல்வர் திட்டத்தை வரும் 18ஆம் தேதி கோவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்க வைக்க உள்ளார். இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.